வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த காலை வேளையிலும் வாக்குத்தத்தங்கள் என்று சொன்னால் எங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவதைப் போல இருக்கும். வாக்குத்தத்தங்களை விரும்பாதவர்களே எங்கள் ஒருவருமே நாங்கள் காண முடியாது. வருடத்தின் தொடக்கம் ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் வாக்குத்தத்தங்களை சபைகளிலே அல்லது எங்களுடைய உறவுகள் மத்தியிலே, நாங்கள் நேசிக்கிறவர்கள் மத்தியிலே பரிமாற்றம் செய்து கொள்ளுவோம். அதிகமான வாக்குத்தத்தங்களை எங்கள் வேதாகமத்திலே எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்டுபிடித்து நாங்கள் அழகிய வர்ண கோடுகளை இட்டு அதை அப்படியே நாங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுவோம். இப்படியாக அநேக வாக்குத்தத்தங்களை வேதாகம் முழுவதும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பதின் காரணங்கள் என்னவென்றால், அவருடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாக, அவருடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தும்படியாக, அவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை வேதாகமத்திலே கொடுத்திருக்கிறார். ஆனாலும் பிரியமானவர்களே, நாங்கள் இந்த வாக்குத்தத்தங்களை இந்த வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது, ஒன்று நாங்கள் முதலிலே தொடங்கும் பொழுது அல்லது அந்த வாக்குத்தத்தத்தை முடிவு பகுதிக்கு வரும் பொழுது ஏதாவது ஒரு கட்டளையை கர்த்தர் கொடுத்திருப்பார். இப்ப நாங்க என்ன செய்வோம் என்று சொன்னால், இந்த கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளைகளை நாங்கள் மறந்து விடுவோம், நியமங்களை நாங்கள் பார்க்க மாட்டோம். ஆனா அதன் நடுவிலே இருக்கிற அந்த அழகான வாக்குத்தத்தத்தை மாத்திரம் நாங்கள் பிடித்து கொள்வோம். பிரியமானவர்களே, நாங்கள் பார்க்கிறோம் அநேக வாக்குத்தத்தங்களுக்கு முன்பாக அல்லது பின்பாக ஏதாவது ஒரு கட்டளையை கர்த்தர் கொடுத்திருப்பார். இன்றைக்கு நாங்கள் அப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் புதிய ஏற்பாட்டிலே எபிரேயர் நிருபத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலே கடைசி பகுதி சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இந்த வசனத்தை நாங்கள் பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கிறோம். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டிலே இந்த அதிகாரத்தை, இந்த நிருபத்தை எழுதிய ஆசிரியர் சொல்லுகிறார், அவர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். இப்ப எங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு வசனம், ஆண்டவர் எங்களை கைவிட மாட்டார், அவர் எங்களை விட்டு விலக மாட்டார். எவ்வளவு ஆறுதல் கொடுக்கிற வார்த்தை. ஆனாலும் அருமையானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தின் முதல் பகுதிக்கு நாங்கள் வரும் பொழுது அந்த வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இதுதான் இந்த வாக்குத்தத்தத்தின் முழுமையான பகுதி. இந்த முழுமையான பகுதியிலே முதல் பகுதி ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், முதலாவது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்க வேண்டும் என்று. இன்று பணம் எங்களுடைய வாழ்க்கையில மிகவும் அத்தியாவசியமான காரியம். பணம் இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. பணம் வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்துவதற்கு, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில எதை செய்ய போனாலும் பணம் அதிக முக்கியமாக இருக்கிறது. ஆனாலும் வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது, நாங்கள் பணத்தை பாவிப்பது தவறல்ல, ஆனாலும் அந்த பணத்தின் மேலே இருக்கிற அதீதமான ஆசை எங்களுக்கு ச எங்களுடைய வாழ்க்கைக்கு அது தீங்கை விளைவிக்கின்ற காரியமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் பணத்தை பாவிக்க வேண்டாம் என்று இந்த வார்த்தை சொல்லவில்லை. பணம் எங்களுடைய வாழ்வுக்கு அவசியமானது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், அப்பொழுது நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பணத்துக்கு எவ்வளவு முதலிடம் கொடுக்கிறோம்? ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு போதும் என்கிற மன திருப்தியோடு எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் நடத்துகிறோமா? நாங்கள் பணம் தேடுவதிலே அதிகபட்சமான ஆசையோடு கூட நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தை இழந்து, ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து, ஆண்டவர் கொடுக்கிற சமாதானத்தை இழந்தவர்களாக நாங்கள் பணத்துக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோமா? அப்படி என்றால் எப்படி கர்த்தர் எங்களோடு இருக்க முடியும்? எப்படி கர்த்தருடைய வழி நடத்தலை காண வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உங்களுக்கு இருப்பதை நீங்கள் போதும் என்று எண்ணுங்கள், அப்பொழுது நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். பிரியமானவர்களே, எங்களுடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எங்களுடைய தேவன் யெகோவா ஈரான கர்த்தராய் இருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற தேவைகள் அனைத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். நாங்கள் சொல்லுவதற்கு முன்பாகவே எங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். போதும் என்கின்ற மனதுடன் வாழும்படியாக எங்களை அழைத்திருக்கிறார். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்படியும் வாழலாம் என்று அழைக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல.
இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அழைப்பு பெற்ற வாழ்வு தான் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்வு. இந்த கிறிஸ்தவ கோட்பாட்டுக்குள்ள ஆண்டவருடைய கரம் எங்களோடு இருக்கிறது, ஆண்டவருடைய வழிநடத்தல் எங்களோடு இருக்கிறது, ஆண்டவருடைய கிருபை எங்களோடு இருக்கும் பொழுது ஆண்டவருக்கு முடியும் எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி செல்லுவதற்கு. பிரியமானவர்களே, ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இன்று பணத்துக்கு பின்பாக நாங்கள் அலைந்து திரிகிறோமா? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை கூட நாங்கள் ஏன் சில கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்கு வரமாட்டார்கள்? ஓய்வு நாளிலும் கூட ஓட்டி என்று சொல்லி அதிகபட்சமாக உழைக்கிற அநேக வீட்டு தலைவர்கள் தலைவிகள் மாத்திரமல்ல, இளைய சமுதாயமும் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் எங்களுக்கு வாழுவதற்குரிய வாழ்வாதாரம் அனைத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கும் பொழுது அவைகளிலே அதிகமான ஆசை வைத்து ஆண்டவருடைய பிரசனத்தை விட்டு பிரிந்து நாங்கள் பண ஆசை உள்ளவர்களாக அலைந்து திரியாமல் போதும் என்கிற மனதுடனே ஆண்டவருடைய வழி நடத்தலுடனே எனக்கு இருப்பதை கொண்டு நான் கர்த்தருடைய கிருபையோடு வாழ பழகும் பொழுது ஆண்டவர் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டார், ஒரு நாளும் எங்களை விட்டு விலக மாட்டார். உதாரணமாக ஆசிய தேசத்தை கடந்து வந்த எத்தனை மிஷனரி மார்களுடைய வாழ்க்கை சரிதையை நாங்கள் வாசித்திருக்கிறோம். எத்தனை மிஷனரி மார்கள் கர்த்தருடைய ஊழியத்துக்காக தங்களுடைய பதவி, பட்டம், பணம், தங்களுடைய எல்லா செல்வங்களையும் துறந்து சுவிசேஷத்துக்காக அழைக்கப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான அனாதை பிள்ளைகளை வைத்து அனாதை இல்லம் நடத்திய மிஷனரி ஜார்ஜ் மூலருடைய வாழ்க்கை சரிதை முழுவதையும் வாசிக்கும் பொழுது அவருடைய அனாதை இல்லத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை போஷிப்பதற்காக அனுதினமும் அவருடைய முழங்கால்கள் மடங்கி இருந்தது. அவருடைய முழங்கால்கள் ஒட்டகத்தின் முழங்கால்கள் என்று கூட சொல்லலாமாம். அப்படியாக அவர் முழங்கால் படியிட்டு அனுதினமும் தான் வளர்ப்பு பிள்ளைகளுடைய தேவைகளுக்காக பரலோக பிதாவை நோக்கி ஜெபித்தார். ஜார்ஜ் மூலர் வெட்கப்பட்டதாக சரித்திரம் சொல்லவில்லை. அவர் தன்னிடத்தில் எது இருந்ததோ அதை கொண்டு அந்த பிள்ளைகளை போஷித்தார். தன்னிடத்திலே இல்லாதது எதுவோ அதுக்கு பின்னாக அவர் ஓடி திரியாமல், அதிக பணத்தின் மேல் ஆசை வைக்காமல் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்த்ததினாலே ஆண்டவர் அவருடைய ஊழிய நாட்களிலே ஒரு பிள்ளைகளை கூட கைவிடவில்லையே. அப்படிப்பட்ட கர்த்தர் இன்று எங்களோட இருக்கிறார். வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாங்கள் கடந்து போகிற பாதைகள் அனைத்திலும் கர்த்தர் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை அறியாமல் எங்கள் வாழ்க்கையில ஒன்றுமே நடக்காது. பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். அது போதும் என்கிற மனப்பான்மையுடன் எங்கள் தேவைகளை அனுதினம் கர்த்தருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எங்களை வல்லமையாக எடுத்து பாவிப்பார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தேவைகளோடு இருக்கிறீங்களா அல்லது துக்கங்களோடு இருக்கிறீர்களா? கண்களை மூடி எங்களை ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போமா? வாக்குத்தத்தம் பண்ணிய கர்த்தர் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டார், நடத்துவாராக. நாங்கள் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமையான தகப்பனே, இந்த காலையில் எங்களை நடத்துகிற கர்த்தர் எங்களை கைவிடாமல் எங்களை விட்டு விலகாமல் இருக்கிற கர்த்தாவே, உங்களுக்கு நன்றி. எங்கள் தேவைகள் அனைத்தையும் உமது கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவைகளை சந்திக்கிற யெகோவா ஈரான கர்த்தர் நீங்கள். அவற்றை ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் சந்தித்து நிறைவேற்றி எங்களை நடத்துகிறதுக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கை, எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். ஆமென்.